அதிகாரம் முப்பத்தி ஒன்பது. இறைமாட்சி. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசர்களுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாண்மை வேந்தர்க்கு இயல்பு. துணிவு, இரக்க சிந்தனை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசர்க்குரிய தகுதிகளாகும். தூங்காமை, கல்வி, துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டியவையுமான பண்புகளாகும். அறனெழுக்கா அல்லவை நீக்கி மரனெழுக்கா மானமுடையது அரசு. அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்கள் ஆவார்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை பாதுகாத்து திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சிக்கு இலக்கணமாகும். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேன் மீக்கூறும் மன்னன் நிலம். காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைதான் உலகம் புகழும். இன்சொலால் இத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டது அனைத்து இவ்வுலகு. வாக்கில் இனிமையும் பிறருக்கு வழங்கி காத்திடும் தன்மையும் கொண்டவருக்கு இவ்வையகமே வசப்படும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். செவிகைப்ப சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. காதை குடையக்கூடிய கருஞ்சொற்களையும் பொறுத்து கொள்கின்ற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு இருக்கும். கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலைத்துணர்ந்து கருணை காட்டியும் நடுநிலை தவறாமல் ஆட்சி நடத்தியும் மக்களை பேணி காப்பதே ஓர் அரசருக்கு புகழொளி சேர்ப்பதாகும்.